இயற்கை உரம் தயாரிப்பதற்கான என்னென்ன வசதிகள்லாம் செய்து தர வேண்டுமோ அந்த வசதிகள் எல்லாமே செய்து தரப்படும். இது annamalai அண்ணனுடைய 100 வாக்குறுதிகள் 500 நாட்கள்ல நிறைவேற்ற போகிறார். 100 வாக்குறுதிகள்ல இந்த ஒரு வாக்குறுதியும் ஒன்று. பல்லடத்துல உயிர் நாடியாக இருப்பது கறிக்கோழி பண்ணைகள். ஆனா உங்க பண்ணைகள்ல வளர்க்கக்கூடிய கறிக்கோழிகளுடைய கழிவுகள் மூலமாக இயற்கை உரம் எப்படி உற்பத்தி செய்வது, அதற்கான வசதிகள் எல்லாத்தையுமே செய்து தரப்படும். மேலும் கோழி ஆராய்ச்சி நிலையம் ஏற்கனவே கட்டப்பட்டு வருகிறது மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியோடு. அது விரைவில் கட்டி முடிப்பதற்கான வழிவகுக்கப்படும். சரி, உங்கள் பல்லடம்ல சேர்ந்த உங்களுக்கு பயனளிக்கும் விதமாக இவருடைய வாக்குறுதி அமைகிறது. நீங்கள் வாக்களிக்க வேண்டியது தாமரை சின்னத்திற்கு. ஏன்னா இது annamalai அண்ணன் மற்றும் modiji அவர்கள் சேர்ந்து கொடுக்கக்கூடிய கேரண்டி. வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு. ஜெய்ஹிந்த்.